எங்க ஆட்சியில அப்படிதான் அராஜகம் நடக்கும். பணம் பதவின்னு இருந்தா யாரை எங்க வேணாலும் தட்டி வைக்கலாம், நியாயம்ன்றதுக்கெல்லாம் இங்க கிடையவே கிடையாது அப்படிங்கிற மாதிரிதான் இந்த வீடியோ இருக்கு.
யாருப்பா, எங்க இருந்து வரப்ப?
நான் போர்ல வரேன். வண்டி வராத்துல இல்ல, லைட்டா எட்ஜில நிக்குது. இவர் முன்னாடி எடுத்து சரி, இன்னும் வரா சொல்லுங்க வண்டி.
எட்ஜில நிக்கல. இப்ப என்ன பண்ண போற?
நான் 100 கால் பண்ணிருக்கேன், வராங்கண்ணே. அவ்வளவு அடி அடிச்சுட்டாரு. ரோட்ல எதுக்கு அடிக்கிறாங்க? ரோட்ல எத்தனை பேர் அடிக்கிறாங்க?
டேய், சும்மா பார்த்தா சொல்லினே இருக்கிற.
கேமரா வீடியோ எடுத்து
பெரிய மயிர் மாதிரி பேசிருக்கிற. சொல்றது என்னவா அதை பாடுற அண்ணம்மா.
அவர் சாரி கேட்க
பெரிய மயிர் மாதிரி பண்ற. ஏய், நீ காசு குடுறா ரெடி பண்றதுக்கு என்ன போடா, அப்படியே நிக்கட்டு.
நான் ஏன்னா காசு தரணும்?
இவர் வந்து நியாயம் பேசுறவரா இருந்தாக்கா கரெக்டா வந்து பேசியிருக்கணும். வண்டி இடிச்சதா கூட இருக்கட்டும், அந்த இடத்துல நீங்க அராஜகம் பண்ணிருக்கிறீங்க. திரும்பவும் அவர் பேசின வார்த்தைக்கு ஒரு வார்த்தை கூட இவர் அவருக்கு கேள்வி கேட்கல. நீ ஏன் அந்த மாதிரி பேசின அப்படிங்கிற வார்த்தையை இவர் கேள்வியே கேட்கல. கடைசி வரைக்கும் தப்பே பண்ணாதவங்க மேலதான் இவர் இன்ன வரைக்கும் பேசிட்டு இருக்காரு. வார்த்தையே அனாவசியமா பேசிட்டு இருக்காரு. நானே உன்னை அடிப்பேன்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த வீடியோ பாக்குற நீங்க எல்லாருமே சொல்லுங்க, இந்த அரசியல் வேணுமா? நம்ம எல்லாம் ஏழப்பட்ட ஒரு மக்கள் வந்து நமக்கு வந்து நியாயம் சரி தப்புங்கிறதெல்லாம் யாரும் இங்க பேச போறதில்ல. பணம் பதவி இருந்தாக்கா உங்களை நான் என்ன வேணா பண்ண முடியும் அப்படிங்கறது மாதிரிதான் இந்த வீடியோ போட்டிருக்காங்க. நீங்களே பார்த்து கமெண்ட் செக்ஷன்ல இதுல யாருடைய தப்பு இருக்கு அப்படிங்கறத மறக்காம என்னோட கமெண்ட் பாக்ஸ் கருத்துல சொல்லிட்டு போங்க.